அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஃபஸ்ட்டு கேட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ், இதை தான் பாபு சலாம். இங்கே இந்த வழியாக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்ல ஹாஜிகள்லாம் உள்ளே போவாங்க. ஓகேங்களா? அதுக்கு பக்கத்தில் ஒரு கேட் இருக்குது பாருங்கள், ஒரு என்ட்ரன்ஸு ப்ரௌன் கலரில் இருக்கும். எந்த என்ட்ரன்ஸுமே இந்த ப்ரௌன் கலரில் இருக்காது. எல்லா என்ட்ரன்ஸும் எல்லா கேட்டும் கோல்டு கலரில் தான் இருக்குது. இப்போ எல்லா கேட்டும் ஓப்பனில் இருக்கனால அது தெரியல, க்ளோஸ் பண்ணி இருக்கும்போது பார்த்தா தெரியும். அப்போ வந்து எல்லா கேட்டும் கோல்டு கலரில் இருக்கும் பொழுது இந்த என்ட்ரன்ஸ் மட்டும் ஏன் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, இதுக்கு பேர் தான் பாபு அபூபக்கர் சித்திக், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கேட்டு. இந்த கேட்டை மட்டும் ஏன் ப்ரௌன் கலரில் வச்சுருக்காங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீடு இங்கே தான் இருந்துச்சு. இதனுடைய உள்பக்கம், இந்த என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த என்ட்ரன்ஸுடைய உள்பக்கம் எழுதியிருப்பாங்க ஹவுஹ அபூபக்கர் அப்படின்னு சொல்லி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கூடாரம் இருந்த இடம் அப்படின்னு. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இதுக்குள்ளார, இது வழியாக தான் வளமையாக வந்து பள்ளிவாசலுக்குள்ளார வருவாங்க போவாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு பாண்டிங் இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். எந்த அளவுன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, எனக்கு ஹலீலாக நான் எடுத்துக்கொள்றதா இருந்தால், உற்ற தோழனாக நான் இருக்கிறதா இருந்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள உற்ற தோழனாக நான் ஆக்கியிருப்பேன். ஆனால் எனக்கு ஹலீலாக அல்லாஹ் இருக்கான், உற்ற தோழனாக அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு பாண்டிங். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு இணைப்பு, ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு பாண்டிங் இருக்குதோ, அதே மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இருந்திருக்கு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்ச உதவிக்கு ஏதாவது ஒரு பெரிய உபகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆசைப்பட்டதுனால, எந்த வழியாக வழமையாக அபூபக்கர் வருவாரோ அந்த வாசலை கியாமத் நாள் வரைக்கும் நீங்கள் அடைக்கக்கூடாது அப்படின்னு சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் இந்த வாசலை அடைக்கவே மாட்டாங்க. ஏதாவது சுத்தம் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா அதை பாதியாக ஒரு தடுப்பு மாதிரி வந்து வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணி முடிப்பாங்களே ஒழிய, இந்த டோரை, இந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய இந்த டோரை வந்து முழுசாக க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. கூட்ட நெரிசலாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்னா மற்ற வாசல்களை எல்லாம் வந்து அடைச்சிருவாங்க. எந்த வாசல்கள் தேவையில்லாமல் இருக்கோ, எந்த பகுதி வந்து கூட்டம் குறைவாக இருக்கோ அப்போல்லாம் வந்து அந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த ப்ரௌன் கலர் டோரை க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க. 365 டேஸும் திறந்தே தான் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் திறந்திருக்கு. கியாமத் நாள் வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாக்குறுதியை காப்பாற்றும் விதமாக என்றைக்குமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாசல் திறந்ததாக இருக்கும்.